ஒரு ஆள் நம்ம கொள்கையிலிருந்து போனாருன்னா நாங்க வந்து அது வழிகேடுன்னு தான் சொல்லுவோம். உன்னைய மாதிரி பூசி மூழ்கிற வேலையெல்லாம் இங்க இல்ல. நீ சொல்றிய நல்லதுக்கும் போயிருக்கலாம், கெட்டதுக்கும் போயிருக்கலாம். சலப்பு கொள்கையில் இருக்கிறவன் நல்லதுக்கும் இருக்கலாம், கெட்டதுக்கும் இருக்கலாம். இந்த கொள்கை நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். நம்மளை தூக்கி அல்லாஹ் நிரந்தர நரகத்திலையும் போடலாம், சொர்க்கத்துக்கும் அனுப்பலாம். இந்த பூசி முழுகிற வேலை எங்கள்கிட்ட இல்ல. நீ சவுதி சல்லிக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு நீ செய்வ, நீ அதை நியாயப்படுத்துவ. நாங்க எங்களுடைய கொள்கை தான் கரெக்டு, நாங்க இருக்கக்கூடிய கொள்கை தான் சத்தியம் என்று நாங்கள் அடிச்சு சொல்லுவோம். ஏன் எங்களுக்குள்ள கொள்கை உறுதியது, நாங்க கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில நாங்க அந்த அளவுக்கு உறுதியாக இருக்கின்றோம். உனக்கு வந்து டண்டனக்கா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு நாங்க பொறுப்பா? உன்னைய மாதிரியே பூசி மூழ்கிக்கிட்டு அப்படியே வந்துகிட்டு கூடும் கூடாது, முஸ்தபு மக்ரு இப்படிலாம் சொல்ல சொல்றீங்களா? அப்ப எங்களை நாங்க அந்த மாதிரி பூசி மூழ்கிற வேலை இங்கே கிடையாது. ஃபஸ்தா பிமா துஅமர், உமக்கு ஏவப்பட்டதை தயவு தாட்சண்யம் இல்லாம போட்டு ஒட என்று அல்லாஹ் தன்னுடைய தூதர்கிட்ட கட்டளையின் அடிப்படையில தான் இந்த ஜமாத் இயங்கிக் கொண்டிருக்கின்றதே ஒழிய பூசி முழுகிற வேலை இங்கே இல்லை என்பதை இவருக்கு இங்கே சொல்லிக் கொள்கின்றோம். சரி, நான் அப்பா சொல்லிட்ட கேட்கிறேன், நீ சரியான ஆளா இருந்தா நீ என்ன செஞ்சிருக்கணும்? ஃபர்சானுக்கு இந்த அறிவுரை சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ஒரு சத்தியம் என்று நினைத்து இத்தனை காலமாக எந்த வழிகேடான ஒரு கொள்கையிலே சரிகண்டு வாழ்ந்து கொண்டிருந்தேனோ, எந்த வழிகேடான ஒரு கொள்கையிலே சரிகண்டு வாழ்ந்து கொண்டிருந்தேனோ, எந்த வழிகேடான ஒரு கொள்கையிலே சரிகண்டு வாழ்ந்து கொண்டிருந்தேனோ, அந்த கொள்கையிலே இருந்து இது அசத்தியம்தான், நீ புரிந்து கொண்ட இந்த சிந்தனைகள் எல்லாம் வழிகேடுதான் என்பதை அல்லாஹு தாலா எனக்கு உணர்த்தி இன்று தௌபா செய்து மீண்டிருக்கிறேன்.
ஃபர்சான் வந்து இந்த மாதிரி வந்துகிட்டு Thowheed ஜமாத் வழிகேடுன்னு சொல்லியிருக்காரு. தவி இந்த வழிகேட்டுல இருந்து எல்லாரும் வான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அப்ப நீ சரியான ஆளா இருந்தால் நடுநிலை பேணக்கூடியவர், ஒருதலை பட்சமான சிந்தனை அற்றவர் அப்படின்னு சொல்றதாக இருந்தா நீங்க ஃபர்சானுக்கு அறிவுரை சொல்லியிருக்கணும். என்ன,
சொல்லலாம், குறைஞ்சபட்சம் என்ன சொல்லலாம்? அவர் சத்தியத்துக்காகவும் போயிருக்கலாம், நான் இருக்கக்கூடிய நிலைப்பாடு தவறாகவும் இருக்கலாம், நாங்கள் இருக்கக்கூடிய நிலைப்பாடு சரியானதாகவும் அவர் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு தவறானதாகவும் இருக்கலாம். அவருடைய வாதங்கள் என்ன, ஆதாரங்கள் என்ன, அதையெல்லாம் வைத்துத்தான் நாங்கள் முடிவெடுப்போம் என்று ஒரு நியாயமான ஒரு பேச்சை பேச வேண்டும். சரி, ஒரு ஆய்வுங்கிற அடிப்படையில் ஒரு தப்பு கூட செஞ்சிருக்கலாம், நன்மையை எதிர்பார்த்து ஒரு தப்பு செஞ்சிருக்கலாம், Quran Hadhees ஐ பின்பற்றுவார் நினைத்துக் கொண்டு ஒரு தவறான முடிவெடுத்திருக்கலாம். அப்படிங்கிறது கூட வராம எப்படி பேசுறாரு?
அவங்க நல்ல நோக்கத்திலையும் இருக்கலாம், அவங்க Quran Hadhees ஐ தப்பாவும் விளங்கி இருக்கலாம், தவறுதலாக கூட அதை செய்திருக்கலாம், அல்லது வந்து Quran Hadhees ஐ பின்பற்றுவதாக நினைத்து கொண்டு ஒரு தப்பான ஒரு முடிவை அறிவித்திருக்கலாம். அப்ப அப்படி நீங்க சொல்லாம நீங்க ஏங்க அவங்க வழிகேட்டுல இருக்காங்கன்னு எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். இந்த அறிவுரை உனக்கும் பொருந்துமா இல்லையா? அப்பா சலியை பார்த்து கேட்கின்றேன். நாங்க Quran Hadhees ஐ பின்பற்றுவதாக தப்பாக நினைத்திருக்கலாம், அது வந்துகிட்டு இந்த மாதிரி என்ன நோக்கத்திற்காக என்பது நமக்கு தெரியாது. அப்ப எங்க கல்ப நீ பொழந்தியா?
நரகவாசி செய்யற காரியத்தை நாங்களா செய்யறோம், PJ தான் செய்யறாரு. இந்த ஹிசாம் எம்ஏஎஸ்சி நீங்க தான் அறியாம செய்து கொண்டிருக்கிறீர்கள். நரகவாசி செய்யற காரியத்தை நாங்களா செய்யறோம், PJ தான் செய்யறாரு. இந்த ஹிசாம் எம்ஏஎஸ்சி நீங்க தான் அறியாம செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
அப்ப ஃபர்சானுக்கு ஃபர்சான்ட கேட்டீங்களா, PJ கல்வை பிளந்து பார்த்தாயா அப்படின்னு ஃபர்சான்ட கேட்டீங்களா? இல்ல இல்ல. அப்பாஸ் அலி என்ன எங்க கல்பை பிளந்து பார்த்தாரா? இல்ல இல்ல. அப்ப வந்துகிட்டு இந்த அறிவுரைய நீ உனக்கு நீயே சொல்லிக்கோ, ஃபர்சானுக்கு போய் சொல்ல நாங்க சொல்ல மாட்டோம். ஏன்? நாங்க இருக்கிறது ஹக்கு, நீ இருக்கிறது பாத்தில் என்று நாங்கள் அடிச்சு சொல்றோம். நாங்க உறுதியாக சொல்கின்றோம், அதுல உறுதியாக நிற்கின்றோம். அப்ப நாங்க அதுல எந்த விதமான சஞ்சலமோ சலசலப்போ சந்தேகமோ அற்ற நிலையில தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். உனக்குன்னா நீ கொண்ட கொள்கையில வந்துகிட்டு உனக்கு ஆட்டம் இருந்திருக்கலாம். நீங்க சொல்றதை வச்சுதான் சொல்றோம். ஏன்னா வெளிப்படையை வச்சுதான் நாங்க பேசுவோம். எதா இருந்தாலும் வெளிப்படையை வைத்துதான் முடிவெடுப்போம். அவர் வந்து வழி தவறி போய்விட்டார், வழிகேட்டின் பக்கம் போய்விட்டார் என்றால் நாங்க இருக்க கொள்கையை விட்டு அவர் வந்துகிட்டு சூனியத்துக்கு ஆற்றல் இருக்குன்னு அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வதற்கு அந்த நிலைப்பாட்டை அவர் எடுத்து விட்டார். அதனால நாங்க வெளிப்படையை வச்சுதான் சொன்னோம். உள்ளத்தை பொளந்து பார்த்துலாம் நாங்க சொல்லல. அந்த மிஷின்லாம் எங்கள்கிட்ட கிடையாது. உள்ளத்தை பொளந்து பார்க்கிற மிஷின்லாம் நாங்க வச்சிருக்கல. நீ தான் நீங்க தான் கல்பை பொளந்து பார்த்து பேசுவதை போல பேசுகின்றா என்பதை அப்பா சலி இங்கே பதிலாக சொல்லிக் கொள்கின்றோம். சரி, ஹாமித் பக்ரி போயிருக்காரு, ஜமாத்தை விட்டு போயிட்டாரு. நாங்க சொல்றோம் வழிகேடுன்னு சொல்றோம், நீயும் சொல்ற வழிகேடுன்ற. அதை மட்டும் ஏன் சொன்னீங்க? அதே டைலாக்கே போட வேண்டியது தானே. ஏதாவது ஒரு நோக்கத்திற்கு போயிருக்கலாம், நல்ல நோக்கத்திற்கு போயிருக்கலாம், அது தப்பா கூட இருக்கலாம், Quran ஐ தவறாக விளங்கி கொண்டு போயிருக்கலாம். அது வந்துகிட்டு அப்படித்தானே சொல்லி இருக்க வேண்டும், இப்படி வழிகேடு என்று சொல்லலாமா? அது வந்துகிட்டு உங்களை விட்டு போனா நபியை விட்டு போனதா? நீங்க என்ன நபியா என்று கேட்கிறீங்க? ஆமித் பக்ரி இதே கேள்வி கேட்கலாமா இல்லையா? அப்ப ஆமித் பக்ரிக்கு இதே சொல்லுங்களேன். அப்ப ஆமித் பக்ரி உள்ளத்தை பொளந்து பார்த்தீர்களா மறுபடியும் கேட்பாரு. அப்ப என்ன வெளிப்படையா அதை தானே சொல்லி இருக்கிறோம். அப்ப PJ என்ன சொன்னாரு? தப்பாவா சொன்னாரு? என்ன வெளிப்படையா உள்ளதோ அதை சொன்னார். அதை இவர் திரிக்கின்றார் என்றால் இவர் ஒரு மனநோயாளியாகவே மாறிவிட்டார். சொன்னோம்ல, இந்த PJ போபியா என்ற அந்த மனநோய் பாதிக்கப்பட்டதனுடைய வெளிப்பாடு. PJ எது சொன்னாலும் தப்பு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இவருடைய மூளை குழம்பி விட்டது. அந்த அடிப்படையில தான் இவர் வந்து இந்த மாதிரி உளறி கொண்டு திரிகின்றார் என்பதை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு வச்சுக்கிறீங்க, இப்போ ஒரு பொம்பளை வந்து புருஷனை விட்டு ஓடி போயிட்டா, அடுத்த வீட்டுக்காரனோட ஓடி போயிட்டா. இப்ப என்ன சொல்லுவான்? வெளிப்படையை பார்த்து இந்த மாதிரி வந்துகிட்டு இந்த வீட்டுல உள்ள ஒரு பொம்பளை வந்து அடுத்தவனோட ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புருஷங்காரன் சொல்றான், இந்த மாதிரி வந்து ஓடி போயிட்டாவ, அவ வந்து விபச்சாரம் பண்ண ஓடிட்டா அப்படின்னா நம்ம அப்பா சொல்லி
ஒரு மனிதன் என்ன செய்யணும்? நம்மளை விட்டு ஒருவர் போய்விட்டால் அவர் என்ன சொல்லலாம்? குறைஞ்சபட்சம் என்ன சொல்லலாம்? நாங்கள் இருக்கக்கூடிய நிலைப்பாடு சரியானதாகவும் அவர் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு தவறானதாகவும் இருக்கலாம். அவருடைய வாதங்கள் என்ன, ஆதாரங்கள் என்ன, அதையெல்லாம் வைத்துத்தான் நாங்கள் முடிவெடுப்போம் என்று ஒரு நியாயமான ஒரு பேச்சை பேச வேண்டும். அப்ப இது இந்த மாதிரியான ஒரு சிந்தனை வந்து ஒரு தலைபட்சமான சிந்தனை. இப்படி ஒரு மனுஷனுக்கு வரக்கூடாது.
இப்படிலாம் சொல்லலாமா? நல்ல நோக்கத்துக்கு ஓடி இருக்கலாமா இல்லையா? அது வந்துகிட்டு தப்பாக நினைத்து கொண்டு ஒரு நபருக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்காக ஓடி இருக்கலாம் தானே, பிள்ளைகளுடைய நல்லதுக்காக ஓடி இருக்கலாம் தானே. அப்படி வந்து சொல்லாம இப்படிலாம் நீங்க என்ன கல்வையா பொழந்து பாத்தீங்க, அந்த பொம்பளையினுடைய கல்வை நீங்க அறுத்து பாத்தீங்களா அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? ஓடி போனவன ஓடி போனவன் தானே சொல்லுவாங்க. அப்ப வந்துகிட்டு ஒரு சைத்தான் போனதுனால கொள்கை என்ன மேட்டுன்றத பத்தி PJ அவர்கள் சொல்ல வந்ததை எப்படி திரிக்கிறாருன்னு பாருங்க. அப்ப ஒரு பொம்பளை ஓடி போனதுக்கு இப்படி நீ சொல்லுவியா நீ முதல்ல? அப்ப ஏன் இந்த மாதிரி வந்துகிட்டு ஒரு ஆளை குறைவுபடுத்துறதுக்காக அவர் என்ன பேசினாலும் அதுல தப்பு கண்டுபிடித்து அதை தப்பாக அதை சித்தரிக்கக்கூடிய ஒரு வெறி, அது வந்து PJ போபியா வெறி என்ற அந்த மனநோய் முற்றியதனுடைய வெளிப்பாடுதான் என்பதும் அதுக்கு அடுத்த ஆதாரம் என்பதையும் இங்கே.